ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோடர் ஸ்ரீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பில் தனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வு பார்ப்போம். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறுமியோட ஜாதகம், ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவியோட ஜாதகம். இந்த மாணவிக்கு வந்து தற்போது பதினேழு வயது ஆகிட்டுருக்கு. இவங்க அம்மா தான் இந்த ஜாதகத்தை கொடுத்து பார்க்க சொல்லியிருக்காங்க. இந்த ஜாதகரோட கேள்வி என்ன, இந்த ஜாதகரை பற்றின கேள்வி என்ன அப்படின்னா, படிக்கிறதே இல்லைங்க, ஆனால் ரொம்ப பிரில்லியண்ட்டான பொண்ணு, எதையுமே டக்குன்னு கேட்டோன்னே புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள பொண்ணு. டென்த்து வரைக்கும் எப்படியோ ஓட்டிட்டாங்க, ஓரளவு நல்ல மார்க் தான் எடுத்தாங்க. ஆனால் படிக்க மாட்டா, அது சொல்கிறத வச்சே படிச்சிருவா. ஆனால் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதை பாடத்தை எடுக்காதனால புக்கை தொடுறதே கிடையாது வீட்டுக்கு வந்தால். அதனால் எனக்கும் அவளுக்குமே நான் சிங்காக போயிட்டுருக்கு, என் மேலே பாசமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவோட கேள்வி. இப்போ நம்ம அந்த படிப்பு சார்ந்த ஒரு ஆய்வும் அவங்க அம்மாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் சார்ந்த ரிலேஷன்ஷிப் பற்றின ஒரு ஆய்வாக பார்க்கலாம். இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். தற்போது போயிட்டு கூடிய அட்சய லக்னம்னு சொல்லக்கூடியது கடக லக்னம். சரிங்களா? லக்னாதிபதி யார்? ALP லக்னாதிபதி யாருன்னா சந்திர பகவான். அவர் எங்கே இருக்காங்க? ஏஎல்பிக்கு பத்தாம் இடத்துல. பத்துன்றது எதை குறிக்கும்? அழுத்தத்தை குறிக்கும். இந்த ஜாதகர் போய் ஆட்டோமேட்டிக்காக பத்தாம் இடத்துல அமர்ந்திருப்பது ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய காலம். அங்கே அமர்ந்து ஏழாம் பார்வையாக எங்கே பார்க்குறாங்க? நாலாம் இடமான தாய் ஸ்தானத்தை. அப்போது இந்த ஜாதகர் ஜாதகரோட லக்னாதிபதி போய் எங்கே அமர்ந்து பத்தாம் இடத்துல அமர்ந்து ஏழாம் பார்வையாக தாயை பார்ப்பது, தாயவே வந்து அம் இந்த பெண் வந்து ஒரு ப்ரெஷராக தான் பார்ப்பாங்க, ஒரு அழுத்தமாக தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆயிலியம் நான்காம் பாதம் புதன் பகவான் எங்கே இருக்காங்க? ஏஎல்பிக்கு ஏழாம் இடத்துல. அது ஓரளவு சாதகமாக தான் இருக்குது. என்ன, அது பன்னிரெண்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தோட ஆதிபத்தியம் பெறுறதுனால வந்து ஒரு விரயம்னு சொல்லலாம். ஆனால் அமர்ந்த இடம்னு பார்க்கும்போது ஜாதகருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் ஜாதகருக்கு சாதகமாக இருக்கே ஒழிய இந்த ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய படிப்புக்கு எங்கே இருக்குது? படிப்புக்கு ஆறாம் இடத்துல. அப்போது படிப்பு சார்ந்த ஒரு பிரச்சனையை கொடுத்துருமானா நிச்சயமாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாம் வீடுன்றது படிப்பு, படிப்புக்கான அதிபதி யார்? சூரிய பகவான். அவரும் வந்து எங்கே உட்காந்துருக்காரு? அந்த ஏஎல்பிக்கு ஏழாம் இடத்துல, அந்த படிப்புக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருப்பது படிப்பு சார்ந்த ஒரு பிரச்சனை இந்த ஜாதகருக்கு இருந்துக்கிட்டே இருக்குமா? நிச்சயமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஏஎல்பிக்கு நல்லா தான் இருக்குது, ஜாதகருக்கு தான் அதாவது வந்து படிப்புக்கு அது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் லக்னாதிபதி யார்? சந்திர பகவான். அவங்க எங்கே உட்காந்துருக்காங்க? ஏஎல்பிக்கு பத்தாம் இடத்துல. அம்மான்னு சொல்லக்கூடியது யார்? அம்மான்றது நான்காம் இடம். அந்த நான்காம் இடத்தோட அதிபதி யார்? சுக்கிர பகவான். அவர் எங்கே உட்காந்துருக்காரு? ஏஎல்பிக்கு ஐந்தாம் இடத்துல. ஆனால் இந்த லக்னாதிபதி சந்திரனும் இந்த தாயோட லக்னாதிபதி சுக்கிரனும் ஆறு எட்டாக வர்றதுனால, அதாவது இந்த சுக்கிரன் வந்து விருச்சிகத்தில் அமர்ந்திருக்காங்க, இந்த சந்திரன் வந்து மேஷத்தில் அமர்ந்திருக்காங்க. இங்கேருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா இது எட்டாம் இடமா வரும், இங்கேருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா இது ஆறாம் இடமா வரும். அப்போது ஆறு எட்டாக அமர்ந்திருப்பது இந்த ஜாதகருக்கும் இவங்க அம்மாவுக்கும் ஒரு நான்சிங்கை கொடுத்துருக்குமானா நிச்சயமாக பொருத்தம் இல்லாமல் இருக்கும். இந்த அம்மாவுக்கும் இந்த பெண்ணுக்கும் பொருத்தம் இருக்காது. சரிங்களா? திருமணத்திற்கு மட்டும் பொருத்தம் இல்லை, இது மாதிரி உறவு முறைகளுக்கும் நம்ம பொருத்தம் பார்த்துக்கலாம். அப்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான்சிங்காக தான் போகும். எப்போ இருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே அப்படி தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே இந்த பொண்ணு வந்து இந்த ALP லக்னமானது வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக வந்திருக்கும். அப்போ இருந்தே இந்த பிரச்சனை இருக்குது. பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்ற இன்னொரு ஒரு மாதத்தில் இந்த பிரச்சனை இந்த லக்னமே மாறிடும். மாறின பிறகு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அப்போ ALP லக்னமானது வந்து பார்த்திங்கன்னா எங்கே வந்துடும்? சிம்மமாக வந்துடும். லக்னாதிபதி யார்? சூரியன் எங்கே இருக்கார்? ALP லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல. அப்போ ஒரு பிரச்சனை இருக்குமானா ஜாதகருக்கு ஆமாம் பிரச்சனைகள் இருக்கும். அப்போ நட்சத்திரம் யாருன்னா கேது பகவானாக போவார். மகம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு நான்கோடம் ஐந்து மாத காலங்கள் கேது பகவான் ALP லக்னத்திலே இருப்பது அது ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய மனநிலையை கொடுக்கக்கூடிய காலமான நிச்சயமாக திடீரென்று சுருக்குதல் தன்மையுடைய பரம்பரை சார்ந்த ஒரு பிரச்சனைகளை கொடுத்துருமானா கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சரி, அப்போ ரெண்டாம் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா படிப்புக்கான இடம் வந்து கன்னி லக்னம். அதிபதி புதன் பகவான் எங்கே இருக்காங்க? இந்த ஏஎல்பிக்கு அப்போ ஆறில். அப்போது படிப்பு நல்லா இருக்கும், ஜாதகர் தான் பிரச்சனை ஏற்படுத்திக்கிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ ஜாதகர் பார்த்து முயற்சி செஞ்சால் படிப்பில் கொஞ்சம் தேர்ச்சி பெறக்கூடிய, அந்த தேர்வில் நல்லா ஒரு மதிப்பெண் எடுத்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கானா இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாம் வீட்டுக்கு ஐந்தாம் இடமா வருது, ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல இருப்பது பிரச்சனைக்குரிய கல்விகளை தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்கன்னா, ஏன்னா இந்த புதன் பகவான் பத்து வருட காலங்கள் அவருக்கு படிப்புக்கான அதிபதி தான். அப்போது அது ஆறாம் இடம்ன்றதுனால பிரச்சனைக்குரிய கல்வியை அவங்க சூஸ் பண்ணும்போது ஒரு சாதகமான பலனை இவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படின்றத அவங்க சொன்னாங்க. பிரச்சனைக்குரிய கல்வி தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது ஒரு சாதக பலனை எப்போ கொடுத்துரும்? பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கொடுத்துரும். சரி, அப்போது நான்காம் இடம் யார்? தாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்திற்கு நான்காம் இடம்ன்றது விருச்சிக லக்னமாக வந்துடும். அந்த விருச்சிக லக்னத்திற்கான அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அவர் எங்கே உட்காந்துருக்காங்க? இந்த அம்மாவுக்கு எட்டாம் இடத்துல. அப்போது தாய்க்கு ஒரு பிரச்சனை அந்த காலத்தில் இருக்குமானா இருக்கும், சரிங்களா? ஆனால் இந்த ஜாதகருக்கு சாதகமாக இருக்குது, தாய்க்கு ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம். அப்போ சூரியன் வந்து எங்கே உட்காந்துருக்காங்க? ALP லக்னாதிபதி சூரியன் அப்பையும் வந்து ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல. இங்கேருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து ஆறு எட்டாகவே வரும். அப்பயுமே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தம் இல்லாமல் தான் போகுமானா அடுத்த பத்து வருட காலங்களும் இதே தான் பிரச்சனை இப்படி தான் போகும் அப்படின்னு சொல்லி நம்ம இதை சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் இவங்க தாயோட ஜாதகத்தை வச்சு ஆய்வு பண்ணியிருக்கோம். இந்த இரண்டாவது குழந்தை, இவங்க அவங்களுக்கு இரண்டாவது குழந்தை, அவங்களுக்கு அவங்களோட ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பொருத்தம் இல்லாமல் தான் இருந்தது. இப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயும் இந்த சூரியனும் ஆறு எட்டா, இங்கேருந்து என்னன்னீங்கன்னா இங்கே எட்டாம் இடத்துல வரும், இங்கேருந்து சூரியன்லேருந்து என்னீங்கன்னா அங்கே ஆறாம் இடமா வரும். அப்போ ஆறு எட்டாக வருவது இவங்களுக்கு ஒரு பொருத்தம் இல்லாமல் தான் போயிட்டுருக்கும். சரிங்களா? இவங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணி, தாய் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால் பிரச்சனைக்குரிய ஒரு கல்வியை தேர்ந்தெடுத்ததுனால இது ஒரு சாதக பலனான ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டோம். பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்றத நம்ம ஆணித்தரமாக சொல்லி முடிச்சிட்டோம். இது மாதிரி மிக துல்லியமாக மொத்தமே இரண்டு மூன்று நிமிடத்துக்குள்ளே கணிக்கக்கூடிய ஒரு முறை தான் அட்சயலா கணபதி ஜோதிட முறை. நாங்கள் பாரம்பரிய பாரம்பரியம் ஜோதிடமெல்லாம் கிடையாது. நான் ஒன்லி ALP மட்டும்தான் நாங்கள் படிச்சிருக்கோம். அந்த ALP முறையில் வந்து யார் வேணாலும் கற்றுக்கிட்டு பலன் சொல்ல முடியும். கொஞ்சம் ஆர்வம் இருந்தால் போதும். கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்களும் ஜோதிடராகலாம். இதை கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதினஞ்சு நாள் வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக தான் போகும். காலையில் ஜூம் மீட்டிங்கில் நாலரை டு ஆறரை வகுப்பாக போகும். நீங்கள் அந்த கண் உலகத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த வகுப்பை அட்டன் பண்ண முடியும். விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்களும் எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு ஜாதகத்தில் இன்னும் எளிமையாக துல்லியமாக ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை ஆய்வு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.